புனிதர் கேத்ரின். அலெக்சாண்டிரிய நகர புனித கேத்ரின் என்றும் சக்கரங்களின் புனித கேத்ரின் என்றும் அழைக்கப்படும் இப்புனிதர் மகா மறைசாட்சி புனிதர் கேத்ரின் என்றும் அழைக்கப்படுகிறார். மரபுகளின்படி கிறிஸ்தவ புனிதரும் கன்னியருமான இவர் நான்காம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் அரசாண்ட ரோம பாகனிய பேரரசரான மேக்சென்சியஸ் என்பவரது ஆட்சி காலத்தில் மறைசாட்சியாக மரித்தவர் ஆவார். இவரது சுயசரிதத்தின்படி இளவரசியும் குறிப்பிடப்படும்படியான அறிஞருமான இவர் தமது பதினான்கு வயதில் கிறிஸ்தவ மதத்திற்கு மனம் மாறினார். நூற்றுக்கணக்கான பாகன் இன மக்களை கிறிஸ்தவர்களாக மனமாற்றிய இவர் தமது பதினெட்டு வயதில் மறைசாட்சியாக கொல்லப்பட்டார். இவரது தியாகத்தை தொடர்ந்து ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு பின்னர் தோன்றிய புனித ஜோன் ஆப் ஆர்க் தமக்கு காட்சியளித்ததும் ஆலோசனைகளை கூறியதும் புனித கேத்தரினே என்று அடையாளம் கண்டு கொண்டார். இவர் பாரம்பரிய கதைகளின்படி இருநூற்றி எண்பத்தி ஆறு முதல் முன்னூற்றி ஐந்து ஆண்டு காலத்தில் ஆண்ட ரோம பேரரசர் மேக்சிமியன் காலத்தில் எகிப்திய அலெக்சாண்டிரியாவின் ஆளுநராக இருந்த கான்ஸ்டஸ் என்பவரது மகளாவார். சிறு வயதிலிருந்தே கல்வியில் ஆர்வம் காட்டி கற்று வந்த இவருக்கு காட்சியளித்த குழந்தை இயேசுவை ஏந்தி வந்த அன்னை கன்னிமரியாள் கேத்தரினை கிறிஸ்தவராக மனம் மாறுமாறு அறிவுறுத்தினார். பேரரசர் மேக்சென்சியஸ் கிறிஸ்தவர்களை துன்புறுத்த தொடங்கிய போது கேத்தரின் பேரரசரை அணுகி அவரது கொடுமைகளுக்காக அவரை கடிந்து கொண்டார். ஐம்பது சிறந்த பாகன் இன தத்துவவாதிகளையும் திறமையான பேச்சாளர்களையும் அழைத்த பேரரசர் கேத்தரினுடன் பொது விவாதத்தில் ஈடுபட உத்தரவிட்டார். அவர்கள் கேத்தரினுடைய கிறிஸ்தவம் சார்பான வாதங்களை தமது திறமையான வாதங்களால் நிராகரிப்பார்கள், தப்பென்று எடுத்து காட்டுவார்கள் என்று எதிர்பார்த்தார். ஆனால் கேத்தரின் அவரது எதிர்ப்புகளை பொய்யாக்கினார். இவரை எதிர்த்து அவர்களால் ஜெயிக்க இயலவில்லை. கேத்தரின் தம்மை எதிர்த்தவர்களை தமது சொற்பொழிவால் வெற்றி கொண்டார். அவர்களில் பெரும்பாலானோர் தம்மை கிறிஸ்தவர்களாக சாற்றினர்.
அவர்கள் அனைவரும் பேரரசனால் கொல்லப்பட்டனர். கேத்தரினை பிடித்து கசையால் அடித்து சிறையிலிட்டனர். குறுகிய கால வேளையில் இவரை காண இருநூற்றுக்கும் மேற்பட்டோர் சிறைசாலைக்கு வந்தனர். அவர்களில் பேரரசனின் மனைவியும் ரோம பேரரசியுமான வலேரியா மேக்சிமில்லாவும் ஆவார். அவர்கள் அனைவரும் கிறிஸ்தவர்களாக மனம் மாறினார்கள். தொடர்ந்து அவர்கள் அனைவரும் மறைசாட்சியாளர்களாக கொல்லப்பட்டனர். கொடூரமான துன்புறுத்தல்களால் அழகியும் புத்திசாலியுமான இளவரசி கேத்தரினை வசப்படுத்த இயலாத பேரரசர் மேக்சின்சியஸ் திருமண ஆசையை காட்டினான். அவனை புறங்கையால் நிராகரித்த புனிதர் தமது மணவாளன் இயேசுவே என்று பறைசாற்றினார். தமது கன்னிமையை அவருக்கு அர்ப்பணிப்பதாகவும் அறிவித்தார். ஆத்திரமடைந்த பேரரசன் உடைந்த சக்கரத்தின் மீது கேத்தரினை கட்டிக்கொள்ளுமாறு கட்டளையிட்டான். ஆனால் கேத்தரின் அச்சக்கரத்தை தொட்டதுமே அது மேலும் உடைந்து தகர்ந்து போனது. இறுதியில் கேத்தரின் தலைவெட்டப்பட்டு படுகொலை செய்யப்பட்டார். கிறிஸ்தவ மதத்திற்கு மனம் மாறி கிறிஸ்துவுக்காக தன்னை மாய்த்து கொண்ட இப்புனிதரின் இறை பக்தியை நம்முள் விதைப்போம். அதன் வழியாக இறைவனின் இறை அருளை நிறைவாய் பெறுவோம். புனிதர் கேத்ரின் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.